ஃப்ரெண்ட்ஸ், வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள் தங்கியிருந்த கட்டடத்தில் வந்து ஒரு பெரிய தீ விபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதனால் சிலர் வந்து பார்த்திங்கன்னா உயிரிழந்திருக்கின்றனர். அந்த மாதிரி ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கு. ஸோ அதுதான் வந்து பார்க்க இருக்கிறோம். நிறைய பேர் வந்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து மேம்படுத்துவதற்காகவும் குடும்ப கஷ்டங்களை வந்து போக்குவதற்காகவும் தான் வெளிநாட்டில் வந்து வேலைக்கு நிறைய பேர் வந்து செல்கிறாங்க. அந்த மாதிரி செல்கிற இடத்துல சில அசம்பாவித சம்பவங்களும் வந்து ஏற்படுகிறது. அது உண்மையாகவே ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமாகவே இருக்குது. அதாவது வளைகுடா நாடுகளில் ஒன்றான குவைத்தில் வந்து ரீசெண்டாக புதன்கிழமை, அதாவது அதிகாலை தொழிலாளர்கள் தங்கியிருந்த குடியிருப்பு கட்டடத்தில் திடீரென ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய தீ விபத்தில், அதாவது இந்திய தொழிலாளர்கள் வந்து இதுவரை ஒரு 49 பேர் வந்து இந்திய தொழிலாளர்கள் உட்பட 49 பேர் வந்து உயிரிழந்திருக்கின்றனர். தெற்கு குவைத்தில் உள்ள, அதாவது மங்காஃப் நகரில் உள்ள தொழிலாளர்கள் குடியிருப்பு கட்டடத்தில் ஏற்பட்ட இந்த தீ விபத்தில் தொழிலாளர்கள் உயிரிழந்ததுடன் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வந்து காயமடைந்திருப்பதாகவும் அந்த நாட்டுடைய சுகாதார அமைச்சகமே வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இது தொடர்பாக வெளியான தகவல்களின்படி மங்காஃப் நகரில் உள்ள 6 மாடி கட்டடத்தில் உள்ள ஒரு சமையல் அறையில் தீ விபத்து ஏற்பட்டதே இந்த பெரிய தீ விபத்திற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. மேலும் அதிகாரிகள் வந்து கூறுகையில், கட்டடத்தில் சுமார் கேரளா மற்றும் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் உட்பட 195 நபர்கள் தங்கியிருந்ததாகவும் அவர்கள் அனைவருமே ஒரே நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் சிலர் தீயிலிருந்து தப்பிக்க கட்டடத்தோடைய 5வது மாடியிலிருந்து குதித்து இறந்ததாக நேரில் பார்த்தவர்கள் வந்து தெரிவித்துள்ளனர். அதாவது குவைத் நேரப்படி காலை 6 மணிக்கு அதிகாரிகளுக்கு இந்த சம்பவம் வந்து தெரிவிக்கப்பட்டது என்றும் மேஜர் ஜெனரல் ஈத் ரஷீத் ஹமாத் வந்து கூறியுள்ளார். அத்துடன் தீ விபத்தில் காயமடைந்த தொழிலாளர்கள் சிகிச்சை பெற்று வரும் மருத்துவமனைகளை இந்திய தூதரகம் வந்து பார்த்திங்கன்னா பார்வையிட்டிருக்கிறாங்க. மேலும் அந்நாட்டின் துணை பிரதமர் ஷேக் பகத் யூசப் சவுத் அல் சபாவும் தீ விபத்து நடந்த இடத்தை வந்து பார்வையிட்டிருக்கிறாரு. இந்த நிலையில் தீயிலிருந்து தப்பிய மற்றும் குவைத்தில் ஓட்டுநராக பணிபுரிந்த எகிப்தியர் ஒருவர் உள்ளூர் ஊடகங்களுக்கு வந்து தெரிவிக்கல, இந்த தீயானது அதாவது கீழ்த்தளத்தில் வந்து தொடங்கி தீவிரமாக பரவியதால் மேல் மட்டத்தில் உள்ளவர்களால் தீயில் இருந்து தப்பிக்க முடியவில்லை என்றும் கூறினார். மேலும் கட்டிடம் முழுவதும் அடர்ந்த புகையால் சூழப்பட்டுள்ளதாகவும் அவர் வந்து கூறினார். இதற்கிடையில் குவைத்தில் உள்ள இந்திய தூதர் ஆதர்ஸ் ஸ்வைகா விபத்தில் காயமடைந்த பல தொழிலாளர்களை சந்தித்து அவர்களுக்கு தூதரகத்துடைய முழு உதவியையும் வழங்குவதாக உறுதியளித்ததாகவும் குவைத்தில் உள்ள இந்திய தூதரகமே வந்து அவங்களுடைய அந்த ட்விட்டர் தளத்தில் வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் இந்திய தூதரகம் அவசர உதவி எண் ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறாங்க மற்றும் புதுப்பித்த தகவல்களுக்கு ஹெல்ப்லைனில் தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. குவைத்தில் உள்ள இந்திய தூதரகம் வந்து பதிவிட்டுள்ள அறிவிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது இந்திய தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட சோகமான தீ விபத்து தொடர்பாக தூதரகம் அவசர உதவி எண், அதாவது 65505246 குவைத்து கோடு உடன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த எண்ணை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இது தொடர்பான தகவல்களுக்கு இந்த ஹெல்ப்லைனில் தொடர்பு கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட அனைவரையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்த மாதிரி வந்து தேவையில்லாத ஒரு விபத்து, அதாவது அசம்பாவிதம் வந்து திடீரென்று எதிர்பாராத விதமாக ஏற்பட்டிருக்கிறது. அந்த நாட்டில் வேலை செய்பவர்களுடைய தொழிலாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி உள்ளது.